இன்றைய இறைவார்த்தை.
அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன். என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். இறைவாக்கினர் எசாயா புத்தகம் அதிகாரம் 41 10வது இறை திருவசனம். அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன். என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். இறைவாக்கினர் எசாயா புத்தகம் அதிகாரம் 41 10வது இறை திருவசனம்.